அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான வழக்கில் சென்னை காவல் ஆணையரும் அமைச்சர் கோவி செழியனும் முரண்பட்ட கருத்தை கூறியுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பல்கலைக்கழகமும் பாதிக்கப்பட்ட மாணவியும் அளித்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடந்து வருவதாக காவல் ஆணையர் அருண் கூறிய நிலையில் மாணவிக்கு நேர்ந்த விவகாரம் பல்கலைக்கழகத்திற்கு தெரியாது என்று அமைச்சர் தெரிவித்திருப்பது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. இது தொடர்பாக திமுக சைதை கிழக்கு பகுதி மாணவர் அணி துணை அமைப்பாளர் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் வியாழக்கிழமை ஆணையர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சென்னை காவல் ஆணையர் அருண், பல்கலைக்கழகத்தில் உள்ள போஷ் கமிட்டியும் பாதிக்கப்பட்ட மாணவியும் அளித்த புகாரின் பேரிலேயே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாகவும், பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே பதிவு செய்வதுதான் எஃப்ஐஆர் என்றும் தெரிவித்தார்.
கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடுறோம். எஃப்ஐஆர்ன்றது ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு. பாதிக்கப்பட்டவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை அப்படியே எழுதணும். அதில் வந்து போலீஸ் வந்து எந்த திருத்தமோ அடுத்தல பண்ணக்கூடாது. அதான் சிலர் வந்து தெரியாமல் சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் எப்படி போட்டிருக்கலாம், எஃப்ஐஆர் அப்படி போட்டிருக்கலாம். அப்படி கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க எப்படி கொடுக்குறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே போடணும். அதுதான் எஃப்ஐஆர். அது எஃப்ஐஆர் போட்டோம். எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்க ஆரம்பித்தோம்.
சென்னை காவல் ஆணையரின் பேச்சுக்கு மாறாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நேர்ந்த விவகாரம் என்னவென்று பல்கலைக்கழகத்திற்கு தெரியவே தெரியாது எனவும், குற்ற வழக்கில் ஈடுபட்ட திமுக பிரமுகர் ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அடிக்கடி வந்து செல்லக்கூடிய நபர்தான் எனவும் அமைச்சர் கோவி செழியன் முரண்பட்ட கருத்தை தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகத்திற்கு அடிக்கடி வந்து செல்வதால் தான் பாதுகாவலர்கள் சரியாக அவரை கவனிக்கவில்லை என்றும், தவறுக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
சம்பந்தப்பட்ட அந்த நபர் குற்றவாளி என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த நபர், குற்றவாளி நபர் அடிக்கடி வந்து போகக்கூடிய பழக்கத்தையும் பெற்றிருக்கிறார். இதை வாயில் காப்பாளர்கள் சொல்லுகிறார்கள். முழு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மனைவி கூட இங்கு பணி நிரந்தரம் இல்லாத பணியில் ஆற்றி கொண்டிருப்பார், வருவார்கள் போவார்கள் என்ற நிலையில்தான் சந்தேகப்பட்டு இவரை உள்ளே வராது என்று சொல்லுகிற சூழல் இல்லாத நிலையில் இருந்திருக்கிறது.
கைதாகியுள்ள ஞானசேகரன் அமைச்சர்களோடு நெருக்கமாக இருப்பது தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விக்கு அவருக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று மழுப்பலாக பதிலளித்துவிட்டு ஓட்டம் பிடித்திருக்கிறார் அமைச்சர் கோவி செழியன்.
ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போது எந்த சூழலில் அது எடுக்கப்பட்டது வந்திருக்கிறது என்பதால் நாங்கள் விசாரிக்கிற வேண்டுமானால், ஆனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் என்பது ஏற்புடையதல்ல.
ஏற்கனவே சரித்திர பதிவேடு குற்றவாளி என சென்னை காவல் ஆணையர் விளக்கமளித்த ஒரு நபரை அடிக்கடி பல்கலைக்கழகத்திற்கு வந்து செல்லக்கூடிய நபர்தான் என்று அமைச்சர் விளக்கமளித்திருப்பது அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள பாதுகாப்பு குறைபாடுகளை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. மேலும் உயர்கல்வித்துறை அமைச்சரும் சென்னை காவல் ஆணையரும் முரண்பட்ட கருத்துக்களை கூறியிருப்பது மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது.